வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் பதினொன்று. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. என்னங்க, ஆனி மாசத்தை பற்றி நான் சொலவடை எதுவுமே கேள்விப்பட்டதில்லையே, அப்படி ஏதாவது இருக்குங்களா?
ஆமா, நீ சொல்றது சரிதான். ஆனி மாசத்தை வச்சு சொலவடை ரொம்ப குறைச்சலாத்தான் இருக்கு. ஆனி மாசம் கொரடு போட்டா அடுத்த மாசம் மழை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி குமுறினா அறுபது நாளைக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, இந்த மாதிரி இன்னொன்று கூட சொல்லுவாங்க, ஆனி ஆறாம் தேதி இடி இடிச்சா ஆறு மாசத்துக்கு மழை இல்லையா.
ஆமா, எல்லா சொலவடையும் இல்லை இல்லைன்னு ஆனி மாசத்துல மழை இல்லைன்னு சொல்லுது போல.
ஆ ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
ஆனியில அடி வச்சாலும் கூனியில குடி புகாதேன்னு சொல்லுவாங்க.
ஆனி அது சரி, இங்கே எங்கே வந்தா ராமாயண கூனி?
அதானே எனக்கும் புரியலையே, யாரையாவது கேட்கணும்.
ஆ ஆமாங்க.
<laughs>